In this video we discuss about Jupiter. அதாவது வியாழன் வியாழன் கிரகத்தை பற்றி இன்றைக்கி நான் பார்க்க போகிறோம். Jupiter is the largest planet in our solar system. நம்ம வியாழன் கிரகம் தான் சோலார் சிஸ்டத்துலேயே பெரிய கிரகம். And the fifth planet from the sun. நம்ம சன்னிலேருந்து அஞ்சாவது பிளானட்டாக நம்ம ஜூபிட்டர் இருக்குது. It gas giant primarily composed of hydrogen, helium without no solid surface. நம்ம இந்த கிரகத்தில் பார்த்தீங்கன்னா இது இந்த கிரகம் கேஸ் வந்து உருவாகவே செஞ்சுருக்கும். அதுக்கப்புறம் இதில் வந்து ஹைட்ரஜன் அண்ட் ஹீலியமால் இது உருவாகிருக்கு இந்த கேஸ் டைப்ஸால். அதுக்கப்புறம் இந்த ஜா ஜூபிட்டருக்குள்ள நீங்கள் என்ட்ரி ஆனீங்கன்னா அந்த சாலிட் சர்ஃபேஸ், அதாவது நிலமே இருக்காது, ஃபுல் அண்ட் ஃபுல் கேஸாகவே இருக்கும். Here are some here are some facts about Jupiter. Size and mass. Jupiter has diameter about one lakh thirty-nine thousand eight hundred twenty twenty kilometers. அதாவது நம்ம ஜூபிட்டர் வந்து டயாமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தொம்போதாயிரத்தி எட்நூற்றி இருபது கிலோமீட்டர் டயாமீட்டர் இருக்கிறதுக்கு. Make it a eleven times wider than Earth. பத் பதினோரு டைம் பெருசு நம்ம எர்த்தை விட இது. It is mass about three hundred and eighty times than Earth. இதோட வெயிட்டு வந்து, அதாவது நம்ம பூமி வந்து முந்நூற்றி பதினெட்டு டைம் இருந்தால் எவ்வளோ வெயிட் வருமோ அவ்வளோ வெயிட் அது. Atmosphere. It atmosphere made a moisture of hydrogen, helium with a trace of ammonia, methane and water vapor. The atmosphere, இந்த ஜூபிட்டரோட அட்மாஸ்பியர் எப்படி மேலே இருக்கும்னா மாய்ஸ்சர் கொஞ்சம் ஈரப்பதமாகவும், ஹைட்ரஜன் ஹீலியம் கொஞ்சம் அதிகமாகவும், அமோனியா மீத்தேன் வாட்டர் வேப்பர் அதில் கலந்துருக்கும். ஏன்னா அமோனியா மீத்தேன்னா அது பற்றிக்கூடிய கேஸ் ஆச்சு, ஈஸியாக வந்து தீ வர கேஸ் ஆச்சு. இது எப்படி அந்த அந்த கிரகத்தில் இருக்கலாம்னு பார்த்தீங்கன்னா ஜூபிட்டர் வந்து சன்னாக வேண்டிய, அதாவது ஸ்டாராக இருக்க வேண்டிய கிரகம். அது வந்து இப்போ பிளானட்டாக வந்து நம்ம கிரகத்தை நம்ம சோலார் சிஸ்டம் இருக்கு. அது என்ன பிரச்சனைன்னு தெரியல. ஆனால் சன்னாக வேண்டிய கிரகம் வந்து இப்போ வந்து நம்மக்கிட்ட பிளானட்டாக நமக்கு கிடச்சிருக்கு. The planet famous bend of storms. இந்த பிளானட்குள்ளே என்ட்ரி ஆனாலும் நீங்கள் வெரி ஸ்டோம், அதாவது இடியும் மின்னலாகவும் இருக்கும் அந்த பிளானட்குள்ளே, including the great red spot. அந்த பிளானட்ல இங்கே ரெட் ஸ்பாட், அதாவது ஜூபிட்டரோட கீழே பார்த்தீங்கன்னா ஒரு டாட் மாதிரி ரெட் கலர் ஸ்பாட் இருக்கும். அது நம்ம புயல், அங்கே ஒரு புயல் ஜூபிட்டருக்குள்ள ஒரு பெரிய ஒரு புயல் சுற்றிட்டு இருக்கு, அதான் நம்ம ரெட் ஸ்பாட் சொல்கிறாங்க. அந்த ரெட் ஸ்பாட்குள்ளே நீங்கள் என்ட்ரி ஆனீங்கன்னா ரொம்ப பயங்கரமான காற்று வீசும். அதெல்லாம் நம்மளால் பறந்து தூக்கி வீசிடும். ரெட் அதாவது ஜெயண்ட் ஸ்பாட்டை பற்றி இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். The Martian the storm system of ice ring at least three hundred and fifty years. அதாவது அந்த ஸ்பாட் உருவாகி இன்னும் த்ரீ ஹண்ட்ரட் ஃபிஃப்டி இயர்ஸ், அதாவது முந்நூற்றி ஐம்பது வருஷம் ஆச்சு இதோட. த லார்ஜர் தென் எர்த், அதாவது அந்த புயல் வந்து நம்ம பூமியோட பெருசு. அப்போ யோசிச்சு பாருங்க, ஜூபிட்டர் எவ்வளோ பெருசாக இருக்கும். ஜூபிட்டர் அது டாட் மாதிரி தான் இருக்குன்னா அது பூமியோட பெருசு சொல்கிறாங்க அந்த சூறாவளி. அப்போ அந்த சூறாவளி வந்து அவ்வளோ பெருசாக இருக்காங்க. அதுவும் இல்லாமல் அந்த சூறாவளி வந்து இப்போ கீழே ஸ்டார்ட் ஆகிருக்கு. அது அப்படியே பொறுமையாக ஜூபிட்டர் கொஞ்சம் கொஞ்சமாக சுற்றி சுற்றி மேலே வரும். அது மேலே வந்தோடனே ஜூபிட்டர் மொத்தமாக அழிஞ்சிரும்.
அது ஜூ ஜூபிட்டர் அழிக்க போகுது. அந்த கேஸ் பிளானட்டே மொத்தமாக சதழிக்க போகுது அந்த சூறாவளி இன்னும் கொஞ்ச நாளில். ஆனால் நம்ம கொஞ்ச நாள் தான் ஜூபிட்டர் இருக்கும், அது வரைக்கும் பார்த்து ரசிக்கலாம் அதை. Moons. Jupiter has at least ninety five known moons. நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஜூபிட்டரில் நைன்டி ஃபைவ் மூன்ஸ் இருக்குது. அதில் Ganymede is the largest moon in the solar system. அந்த மூன் தான் நம்ம சோலார் சிஸ்டத்திலே பெரிய மூன். அது வந்து எவ்வளோ பெருசுனா, நம்ம மெர்க்குரி நம்ம சோலார் சிஸ்டத்தில் ஃபஸ்ட்டு வீடியோவில் பார்த்துருப்போம் மெர்க்குரி பற்றி. அந்த மெர்க்குரியோட பெருசுன்னு சொல்கிறாங்க. அதான் பிளானட்டாக வர வேண்டியது ஜூபிட்டருக்கு மூணாக இருக்குது. அது இல்லாமல் அது magnetic field. It has a strong magnetic field of uh, any planet in the solar system. இந்த நம்ம ஜூபிட்டருக்கு தான் இந்த சோலார் சிஸ்டத்திலே பெரிய மேக்னெட்டிக் ஃபீல்டு இருக்குது. About twenty times stronger than Earth's ring. அதாவது நம்ம எர்த்தோட மேக்னெட்டிக் ஃபீல்டோட டுவெண்ட்டி தௌசண்ட் இருபதாயிரம் மடங்கு பெரிய மேக்னெட்டிக் ஃபீல்டு ஜூபிட்டருக்கு இருக்குது. Rings. Jupiter has a ring system made moisture, dust particles and unlike Saturn bright ice rings. இப்போ ஜூபிட்டருக்கு பார்த்தீங்கன்னா ரிங் இருக்குது. இப்போ நம்ம சாட்டர்ன் எப்படி பார்ப்போம், ஒரு ரிங் வெள்ளை கலர் ரிங் தெரியுது பார்த்தீங்களா? ஆனால் சாட்டர்ன் வந்து சூரியன் ரொம்ப தூரம் தள்ளி இருக்கனால அதில் இருக்க வாட்டர் வேப்பர்ஸ் எப்படி இருக்கும்னா ஐஸாக மாதிரி அது சாட்டர்னை சுற்றிட்டு இருக்கும். அது சூரியன் வெளிச்சப்படும் போது அந்த ஐஸ் வந்து லைட்டாக மின்றனால நமக்கு நம்ம வெறும் பார்வையால் நேக்கட் ஐனால பார்க்க முடியும் அந்த ரிங்கை. ஆனால் ஜூபிட்டருக்கும் ரிங் இருக்குது. அது வந்து வாட்டர் வேப்பரும் டஸ்டாலும் கலந்து உருவாயிருக்கு. அது வந்து நம்ம நேக்கட் ஐயில் பார்க்க முடியும். கேமரா வச்சு நம்ம அங்கே பக்கம் போய் வேணால் பார்க்கலாம். அது வந்து Rotation orbit. It rotates very fast. இது வந்து ரொம்ப வேகமாக சுற்றக்கூடியது. Complete one rotation just under ten hours. அதாவது ஜூபிட்டருக்கு ஒரு நாளுங்கிறது வெறும் பத்து மணி நேரம் தான். ரொம்ப வேகமாக சுற்றுது Jupiter. But takes but twelve earth years but orbit sun. அதாவது சன்னை சுற்றுறது வந்து பன்னெண்டு இயர்ஸ் ஆகுமாமா. பன்னெண்டு வருஷம். நமக்கு பன்னெண்டு வருஷம் முடிஞ்சாதான் அதுக்கு வந்து ஒரு வருஷமே ஆகும். அவ்வளோ பொறுமையாக எர்த்த சன்னை சுற்றிட்டு இருக்கு. Jupiter plays a major role of shaping the solar system, but it is mass gravity. ஜூபிட்டரோட wait அதிகமாக இருக்கிறனால சோலார் சிஸ்டம் ஷேப் பண்ண, அதாவது நம்ம ஸ்பேஸ் பெட்னு சொல்லுவோம். ஸ்பேஸில் வந்து ஸ்பேஸ் பெட்டுன்னு சொல்லுவோம். அதாவது சன்னு வந்து ஸ்பேஸ் பெட்டில் வந்து இருக்கும்போது நல்லா கீழே இறங்கும் ஸ்பேஸ் பெட். இப்போ நம்ம ஒரு பெட்டில் உட்காரோம்னு வச்சுக்கோங்க, நம்ம உட்காந்து ஏறி மட்டும் எப்படி கீழே இறங்குதோ சன்னோட மாஸ் ரொம்ப அதிகமாக இருக்கனால ஸ்பேஸ் பெட் கொஞ்சம் கீழே இறங்கும். அதனால அது பூ அந்த பால்ஸ்லாம் வந்து இப்போ நீங்கள் எக்ஸாம்பிளுக்கு வந்து ஒரு துணியை ஒரு ரவுண்ட் ஷேப்பில் வந்து இப்போ விரிச்சு வச்சுருக்கோம்னு வச்சுக்கோங்க, கீழே ஃபுல்லாக ஓட்டை. அந்த இடத்துல ஒரு பால் தூக்கி வச்சிங்கன்னா லைட்டாக அது கீழே இறங்கும் கரெக்டாக. அதை சுற்றி ஒரு பால் சுற்றினா அந்த சின்ன பால் வந்து பெரிய பால் நோக்கி போகும். அதே மாதிரி நம்ம சன் பார்க்குது. சன்னு வந்து ஸ்பே மாஸ் அதிகமானால ஸ்பேஸ் பெட்டில் கீழே இறங்கிடுச்சு. மற்ற கிரகம்லாம் எது பண்ணுது, அது பக்கமாக பொறுமையாக சுற்றி போயிட்டுருக்கு. அது வந்து ரொம்ப பக்கம் போயிடக்கூடாது, ரொம்ப தூரமாக போயிடக்கூடாது சொல்லி ஜூபிட்டர் சன்னோட காப்பங்கு வெயிட் அதிகம். அது காப்பங்கு வெயிட் அதிகம்னா காப்பங்கு வெயிட் அதுக்கு இருக்குது ஜூபிட்டருக்கு. ஜூபிட்டர் அங்கேருந்து ரெண்டுத்துக்கு நல்ல ஒரு ஈக்குவல் பேலன்ஸ் கொடுத்து ஸ்டேபிளாக நிற்க வைக்குது நம்ம சோலார் சிஸ்டத்தை.
Asteroid belt. அதுக்கப்புறம் நம்ம ஜூபிட்டர் வந்து முக்கியமான ரோல் என்ன பண்ணுதுன்னா ஆஸ்ட்ராய்ட் பெல்ட். இப்போ ஜூபிட்டருக்கும் மார்ஸ்க்கும் நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆஸ்ட்ராய்டு ஒரு ரிங்கு மாதிரி சுற்றும், சரி, எல்லாம் பார்த்துருப்பீங்க அதை. அந்த ஜூபிட்டர் மட்டும் அங்கே இல்லாட்டி அந்த ஆஸ்ட்ராய்டில் வந்து சூரியன் பக்கம் வரும். அதாவது நம்ம வெளியே ஸ்பேஸ்லேருந்து சில ஆஸ்ட்ராய்டு வந்து பூமி, அதாவது நம்ம சோலார் சிஸ்டத்துக்குள்ளே வரும்போது அது கரெக்டாக ஜூபிட்டர் என்ன பண்ணுது, ஆஸ்ட்ராய்டு பெல்ட்டுக்குள்ளே மாட்டி விடுது. சிலது வந்து தப்பிக்க வாய்ப்பு இருக்குது. தப்பிச்சாலும் சன்னை போக்கி தான் போகும். ஏன்னா சன்னோட வெயிட் அதிகம்னால அது பக்கம் நோண்டும். ஆனால் நம்ம நிறைய கிரகம் நடுவில் இருக்குன்னா அதில் போய் மோதிக்கும். முக்கியமாக நம்ம எர்த், நம்ம எர்த்தில் வந்து மோதினா எப்படி டைனோசர் வந்து நம்மளும் அந்த மாதிரி அழியக்கூடிய சொல்லி தான் நல்ல மார்ஸ் அண்ட் மூன் இருக்குது. மார்ஸை தடுக்காட்டியும் நம்ம மூன் வந்து பூமி எப்போ சுற்றிக்கிட்டே இருக்கனால அதில் வந்து பட்டுரும். முக்கால்வாசியான ஆஸ்ட்ராய்டு வந்து நம்ம மூணு தான் வந்து தடுக்குது. அதனால மூணில் பார்த்தீங்கன்னா நிறைய ஓட்டைகள் இருக்கும். ஆனால் மூணு தான் சொல்லப்போனால் நம்ம சேஃப்டியர் மாதிரி காடு மாதிரி நம்ம பூமி வந்து சுற்றி சுற்றி நம்ம ஆஸ்ட்ராய்டு வந்து காப்பாற்று. Another planet another planet scientific are possible install இந்த மூன். அதாவது ஜூபிட்டரோட மூன் ஒரு மூணு பேர் வந்து Europa, which is have a substance of ocean, it can support the life. நம்ம ஜூபிட்டரில் ஒரு மூணு பேர் யூரோப்பா. அந்த யூரோப்பாவில் வந்து ஓஷன் இருக்கு கண்டுபிடிச்சிருக்காங்க இப்போ கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி. அதனால அந்த ஓஷனில் தண்ணி இருந்தாலும் என்ன இருக்கும், கண்டிப்பாக கண்டிப்பாக லைஃப் சப்போர்ட் இருக்கும், மைக்ரோபல்ஸ் இருக்கும். அதனால் அந்த யூரோப்பில் நம்ம மனுஷங்களால் வாழ முடியுமே செக் பண்ணுறாங்க. அந்த இடத்துல அங்கே லைஃப் இருக்கா செக் பண்ணுறதுக்கு இப்போ ஒரு புதுசாக ஒரு ரோவர் செஞ்சுட்ருக்காங்க. ஸ்னேக் மாதிரி இருக்கும் ரோபோ. அந்த ரோபோ வந்து அந்த இடத்துல போய் லேண்ட் பண்ணுற போகிற சொல்லி அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. இன்னும் ஒரு முப்பது வருஷம் ஆகும் அந்த ரோபோட் செஞ்சு செய்ய முடியவே. அதுக்கப்புறம் யூ அந்த யூரோப்பா மூணுக்கு போய் அதுக்கப்புறம் அங்கே இறங்கி தண்ணி வந்து நமக்கு செட் ஆகிற மாதிரி இருக்கா சொல்லி செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட் நம்ம மனுஷன் கொண்டு போவாங்க. இது thank you.